நபிகள் நாயகம் என்ன பண்ணாங்கன்னா, விதவைகள் திருமணம் செய்யலாம்னு சொன்னாங்க. ஆனா ஒரு கண்டிஷன் போட்டாங்க. என்ன கண்டிஷன்னா, கணவன் செத்த உடனே கல்யாணம் பண்ணிக்கூடாது. புருஷன் செத்துட்டான்ல, செத்த மறுநாள் போய் கல்யாணம் பண்ணிடக்கூடாது, அடுத்த வாரம் பண்ணிடக்கூடாது, அடுத்த மாசம் பண்ணிடக்கூடாது. எவ்வளவு நாளைக்கு பிறகு பண்ணணும்னு கேட்டா, ஒரு நான்கு மாதமும் பத்து நாட்களும் வெயிட் பண்ணுங்க. நான்கு மாதம் பத்து நாட்கள் வெயிட் பண்ண பிறகு நீங்கள் மறுமணம் செய்யுங்கள். இது Quran ல இருக்குது. இப்படி ஆம்பளைக்கு இல்ல, உன்னுடைய மனைவி செத்து விட்டால் நீ ஒரு நாலு மாசம் பத்து நாள் கழித்து திருமணம் செய்யி அப்படின்னு Quran ல இல்ல. அதான் அவர் கேட்கிறார். அது என்ன, ஆம்பளை செத்துட்டா பொம்பளை நாலு மாசம் பத்து நாள் இருக்கணும், பொம்பளை செத்து போயிட்டாங்கன்னா புருஷங்காரன் இருக்கக்கூடாது, என்ன நியாயம் அப்படின்னு கேட்கிறார். இதுல வந்து உடற்கூறு ரீதியாக பல சமாச்சாரம் இருக்குங்க. இப்ப வந்து ஒரு நானும் என் மனைவி தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுறோம். இன்னைக்கு கடைசியாக ஈடுபட்டு நான் செத்து போயிடுறேன், காலையில செத்து போயிடுறேன். என்னுடைய இந்த கடைசியாக நான் தாம்பத்திய வாழ்க்கை ஈடுபட்டதன் மூலமாக அவளுக்கு ஒரு குழந்தை தனிச்சிருக்கலாம், கருவுல ஒரு குழந்தை உண்டாயிருக்கலாம். அந்த குழந்தையோடு சேர்த்து அடுத்த நாள் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு வைங்க, அவன் என்ன செய்வான், புள்ள பெத்த உடனே இது ஏன் மூக்கு மாதிரி இல்லையே, ஏன் கண்ணும் அவனுக்கு பிறந்திருக்குமோ, நீ வேற ஒரு புருஷன்ட்ட வாழ்ந்திய அப்படின்னு நினைச்சான்னா இந்த புள்ள அம்போடு நிற்கும். இந்த புள்ளையுடைய எதிர்காலம் இருண்டு விடும். ஓம் புள்ளதான்னு சொல்லி உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணா தான் பெண்களுக்கு பாதுகாப்பு. அதனால Islam என்ன பண்ணுதுன்னா, நீ வந்து கல்யாணம் செத்த உடனே போய் கல்யாணம் பண்ணிப்படாத, உன் வயிற்றுல கரு இருக்கலாம், அந்த கரு இருக்கிறது கன்ஃபார்ம் ஆச்சுன்னு சொன்னா பிரசவிக்கிற வரைக்கும் கல்யாணம் பண்ணாத. தெரிஞ்சு போயிடுது, உறுதியா தெரிஞ்சு போயிடுது. அப்ப நாலு மாசம் பத்து நாள் இல்ல, கரு இருக்குதா, ஒன்பது மாசம் வெயிட் பண்ணு, குழந்தையை பெத்தெடுத்துட்டு இன்னாரு குழந்தை தான் டிக்ளேர் பண்ணிவிட்டு அப்புறமேல் கல்யாணம் பண்ணு அப்படின்னு Islam சொல்லுது. இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் இப்ப வரும். என்ன வரும்னு கேட்டா, குழந்தை இருக்குதா இல்லையான்னு தெரியறதுக்கு நாலு மாசம் பத்து நாளா, ஒரு மாசத்துல தெரியுமே. குழந்தை இருக்குதா இல்லையான்னு தெரிகிறது அந்த மாசம் மாதவிடாய் வரலன்னா குழந்தை இல்ல இருக்குது, மாதவிடாய் வந்துருச்சுன்னா குழந்தை இல்ல, ஒரு மாசம் தெரிஞ்சு போயிருமே. அந்த மென்சஸ் வர்றதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாமே, ஓகே தான், ஒரு மாசத்துல தெரியும். நாலு மாசம் அதுக்கு தேவையில்லை. ஆனால் அவன் என்ன செய்யலாம், அந்த புருஷங்காரன் பொய்யாக மறுக்கலாம் நாளைக்கு. அதாவது குழந்தை இல்லாமல் தான் இவள் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லி ஊரறிய தெரியணும். நாலு மாசம் பத்து நாள் என்பது குழந்தை இருந்தா வயிறு கொஞ்சம் பெருசாயிக்கிறோம். நாலு மாசம் என்பது குழந்தை இருப்பதை வெளிப்படையாக காட்டுவதற்கு உரிய காலகட்டம். அப்படியான ஒரு காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணி கூட எல்லாரும் பார்ப்பாங்க, உள்ள இருந்தா தான் வயிறு பெருசா இருக்குமே, நாலு மாசம் கழிச்சு நீ கல்யாணம் பண்ற, வயிறு சின்னதா தான் இருந்துச்சு, எப்படா உன் புள்ள இல்லைன்னு சொல்ற அப்படின்னு நம்ம கேட்கணும். அதுக்கு பிறகு ஏன் புள்ள இல்லைன்னு என்ன பண்ணுவீங்க? என்ன அதாவது குழந்தை இல்லைங்க, ஒன்பது மாசத்துல ஒரு புள்ள பிறந்துரும், இவன் பத்து மாச கணக்கு நினைச்சுக்கிட்டு இருப்பான், இது அவனுக்கு பிறந்தா இருக்குமோ, நம்ம பிள்ளையே இருக்காதோ, இவன் மாதிரி இருக்கு, அப்ப மாதிரி புள்ள இருக்கிறது உறுதியா இல்ல. இந்த மாதிரி ஒரு காரணம் கிடைக்கும் போது அவன் டவுட் வரும். டவுட் வந்து அந்த குழந்தையுடைய செலவு சொத்து பிரச்சனை வரைக்கும் இருக்குதே, அவன் அப்பன் சொத்துல பிள்ளைக்கு பங்கு வாங்கி கொடுக்கலாமே, இதுல என்ன விஷயம் கேட்டா, முதல் செத்துனான புருஷன் அவன் சொத்துல இருந்து பாதி சொத்து இந்த பிள்ளை கிடைக்கும். அதை வாங்கி கொடுத்துட்டு போனால்தான் இவ கையில அந்த சொத்து இருக்கும். எவ்வளவு கேரண்டியா போவா. இந்த குழந்தை இந்த சொத்து ஒரு பக்கம் கிடைக்கும், அவனோட வாழ்க்கை நடத்தும்போது அவளுக்கு உத்தரவாதமா போயிடுது. அப்ப இந்த பெண்ணை கை கழுவுறக்கூடாது, இந்த பிள்ளையை கை கழுவக்கூடாதுன்னு சொன்னா அவளுக்கு ஊரறிய ஒரு பாதுகாப்பான ஏற்பாடு இருக்கணும். அதுக்குத்தான் Islam என்ன பண்ணுது, இத்தாண்டு ஒண்ணு சொல்லி ஒரு நான்கு மாதம் பத்து நாள் வெயிட் பண்ணு, ஒளி உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியட்டும், எல்லா பொம்பளைக்கும் தெரியும் இவ வயிற்றுல குழந்தை இல்லைன்னு. நாலு மாசம் மறைக்க முடியாது. அப்படி இவ்வளவு பேர் சாட்சியா கல்யாணம் பண்ணும் போது அவளுக்கு பிறக்கிற குழந்தை ஏன் குழந்தை இல்லைன்னு சொல்லுவானா? சொன்னா நம்ம ஊர்ல விடுவோமா? எல்லாரும் சேர்ந்து போட்டு மிதிக்க மாட்டோம். அதுக்கு தான் அந்த மாதிரி எல்லாரையும் சாட்சியாக்குறதுக்கு. ஆம்பளைக்கு என்ன, இவ இவன் குழந்தை அவ இவனுக்கு வயிற்றுல கொடுக்க முடியுமா? நாளைக்கே பண்ணிட்டு போ, கவலை முடிஞ்சோன்னு பண்ணிட்டு போ. அதுதானே தவிர பாரபட்சம் இயற்கையா இருக்குது. உடற்கூறு ரீதியாக ஒண்ணு இருக்கும்போது மறுக்கக்கூடாது. நம்ம சமத்துவம் சமத்துவங்கிற பேர்ல எதுல இருக்குதோ அதுல சமத்துவம் கொடுப்போம். இதுல அப்படி இல்லையே, இவனுக்கு பத்து வருஷம் பொண்டாட்டி வாழ்க்கை நடத்தினாலும் இவன் வயிற்றுல எதுவும் ஏற்பட போறது இல்லை. அவன் ஒரு வருஷம் நடத்தினாலும் அவளுக்கு ஏற்பட்டு போயிடுது. இதுதான் யதார்த்தம், இது உண்மை. இந்த உண்மைக்கு ஏற்றபடிதான் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா குழப்பம் கிடையாது. இது பாரபட்சமா நம்ம எடுத்துக்கூடாது. பெண்களுக்கு நல்ல சேஃப்டி, பாதுகாப்பு, அது நல்லது.
துரைபாண்டியன். என் பேர் துரைபாண்டியன். நான் ரியாத் எலக்ட்ரானிக்ஸ்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Quran ல வந்து முத முத என் பேர் துரைபாண்டியன். நான் ரியாத் எலக்ட்ரானிக்ஸ்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Quran மட்டும் என் முத முத அரபுல வந்துச்சு. ஏன் அந்த எழுத்தை மட்டும் ரைட்ல இருந்து லெஃப்ட் நோக்கி எழுதுறாங்க? அதை மட்டும் சொல்லுங்க.
சரி, அதாவது அரபு மொழி இருக்குதுல, அது வந்து எழுதும் பொழுது வலதுல இருந்து இடது பக்கம் எழுதுவாங்க. நம்ம Tamil பிள்ளை எழுதுறோம், கடவுள்னா காணா அப்புறம் டானா அப்புறம் ஊனா இப்படி எழுதுவோம். அவன் இப்படி எழுதுவான், காணா டானா இப்படி தான் எழுதுவான். அரபுல எழுது அரபு மொழி எப்படி வரும்னு கேட்டா ரைட்ல இருந்து லெப்டுக்கு வரும். அவர் அதான் கேட்கிறாரு, நம்ம வந்து லெப்ட்ல இருந்து ரைட்ல எழுதுறோம், அரபு மொழி மட்டும் ஏன் அப்படி இருக்குன்னு? அரபு மொழி மட்டும் இல்ல, அரபு மொழி வலதுல இருந்து இடது பக்கம் தான் எழுதணும், பாரசீக மொழி வலதுல இருந்து இடதுல தான் எழுதணும், உருது மொழி வலதுல இருந்து இடது பக்கம், மலாய் மொழி வலதுல இருந்து இடது பக்கம். ஒரு இருபத்தஞ்சு சதவீதமான மொழிகள் உலகத்துல, அரபி மட்டும் இல்ல, இருபத்தஞ்சு சதவீதமான மொழிகள் வந்து வலதுல இருந்து இடது பக்கம் போகக்கூடிய மொழி இருக்குது. எழுபத்தஞ்சு சதவீதத்துல ஒரு அஞ்சு சதவீதமான மொழி இப்படி சைனா மாதிரி மேல இருந்து கீழே இப்படி வரக்கூடிய மொழியும் இருக்குது. ஒரு எழுபது சதவீத மொழி தான் இடதுல இருந்து வலது. இது ஒவ்வொரு மொழியும் ஒரு செயல, இதுக்கு வந்து பெரிய சிறப்புலாம் ஒண்ணும் கிடையாது. அவனுக்கு தெரிஞ்ச மொழியில அவன் எழுதிக்கிட்டான், அவ்வளவுதான். அந்த காலத்துல இந்த மொழியை உண்டாக்குனவன் இப்படி எழுதுனா நல்லா இருக்கும்னு எழுதிக்கிட்டான், இவன் இப்படி எழுதுனா நல்லா இருக்கு. இதுக்கு ஒரு பெரிய தத்துவம்லாம் சொல்ல இயலாது, இதுக்கு ஒரு சிறப்பும் கிடையாது. அதனால இது அரபு மொழிக்கு மட்டும் உள்ளதும் கிடையாது, பல மொழிகளுக்கு இருக்குது. அவ்வளவுதானா? சீட்டை கொண்டாங்க. கடைசி அந்த Quran ல இருக்கிற ஒரு சகோதரர் சொன்னார்ல, அவருக்கு சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் அவர் கேட்டாரு. என்ன கேள்வி கேட்டாரு? ஆரம்பத்துல வந்தவங்களுக்கு, இடையில வந்தவங்களுக்கு வழங்காது, ஆரம்பத்துல வந்தவங்களுக்கு மட்டும் வழங்கும். அதாவது அத்தியாயம் மூணு வசனம் ஐம்பத்தஞ்சு, அதுல என்ன இருக்குன்னா, பாருங்க, இது வந்து யாராவது யார் இருக்காமா? வேற ஒரு நடுநிலையான ஒரு ஆள் வாங்க. நீங்க படிக்க கூடாது, நான் படிக்க கூடாது. அதாவது இவர் அவர் வாசிச்சது இது, அந்த வசனம் இருக்கு Quran ல, இதுக்கு அதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு பாருங்க. இது இது ஐம்பத்தஞ்சு, இது ஐம்பத்தஞ்சு. நீங்க ரெண்டையும் படிங்களா? Tamil ஐ ரெண்டையும் படிச்சு விட்டுருங்களேன். இந்த ஐம்பத்தஞ்சாவது வசனம். மைக்கில் படிங்க, மைக்கில் படிங்க, அதையும் படிங்க, இதையும் படிங்க, ரெண்டையும் ரெக்கார்ட் ஆக்கிக்குவோம், மக்கள் விளங்கிருங்க.
ஈசாவே, நிச்சயமாக நான் உம்மை கைப்பற்றுவேன், இன்னும் என்னளவில் உம்மை உயர்த்திக் கொள்வேன், நிராகரித்துக் கொண்டு கொண்டு கொண்டிருப்போருடைய உம்மை தூய்மைப்படுத்துவேன், மேலும் உம்மை பின்பற்றுவோரை கியாம நாள் வரை நிராகரிக்கப்போருக்கு மேலாகவும் வைப்பேன். பின்னர் உங்களுடைய திரும்புதல் என்னிடமே இருக்கிறது. நீங்கள் தர்க்கம் செய்து கொண்டிருந்தது பற்றி நான் உங்களிடையே தீர்ப்பளிப்பேன் என்று அல்லாஹ் கூறியதை அப்படிதான் இருக்கு.
நினைவு கூறுகள் இருக்கு. அதாவது இதுல என்ன இருக்குன்னு கேட்டா, இயேசுநாதரை பார்த்து அல்லாஹ் சொன்னதாக Quran ல இருக்கு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, உன்னை மரணிக்க செய்வேன், என்னளவில் உயர்த்தி கொள்வேன், உன்னை தூய்மைப்படுத்துவேன், நிராகரிப்பவர்களை விட உன்னை பின்பற்றிய மக்களை மேலோங்க செய்வேன், பிறகு நீங்கள் என்னிடத்துல வருவீர்கள். அவர் என்ன எழுதி கேட்கிறாருன்னு கேட்டா, அவர் சொன்ன வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணிக்கிறங்க. அதாவது இயேசுவே தேவ தேவ பிதாவுடன் ஆன உன்னுடைய இரண்டாம் வருகை, இரண்டாம் வருகைன்னு வார்த்தையே இல்லைங்க, இல்ல அவர் எழுதுனதுல அப்படி ஒரு வார்த்தையே Quran ல இல்ல. தேவ பிதாவுடன் ஆன உன்னுடைய இரண்டாம் வருகை அல்லது இயேசுவின் திரும்புதல் என்பது என் கையில் உள்ளது. அது சமயம் நான் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. இயேசுவின் திரும்புதல் குறித்து அது சமயம் வரை நீங்கள் விவாதித்துக் கொண்டிருந்ததை பற்றி தெளிவு பெறும் விதமாக அல்லாஹ் கூறியபடி நியாய தீர்ப்பு உரைப்பேன். இதுக்கு இதுக்கு சம்பந்தம் இருக்கா? ரெண்டு நீங்க என்ன நம்பர் சொல்ல அதே நம்பர் தான். என்ன ஜான் ட்ரஸ்ட் அந்த ட்ரஸ்ட் தான் இது. ஒரு எடிசன்ல இருந்து எழுதும் போது கரெக்டா எழுதணும்ல, அது சம்பந்தமே இல்லை. அடுத்த இருக்க அடுத்த ஒரு வசனம் வாசிங்க. வாசிச்சு முடிச்சிட வேண்டியானே, எந்திரிக்கிறாங்களோ? அடுத்தலையும் அது மாதிரி இல்ல. நீங்க இந்த கையில கொடுத்துருங்க அவருக்கு. இது ரெண்டையும் படிச்சு அவர் முடிவு பண்ண சொல்லிருங்க. சரி, அன்புள்ள சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியில நீங்கள் எல்லாம் ஆர்வமா பங்கெடுத்துக்கிட்டீங்க. இது ஒரு குறுகிய நேரத்தில் நடத்தப்படுகிற நிகழ்ச்சி, எல்லாருக்கும் வாய்ப்பளிக்க முடியாது. அதனால நிறைய பேர் உங்க கேள்வி கேட்க நினைச்சு வாய்ப்பு இல்லாம போயிருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள்லாம் மன்னிச்சுக்கிறங்க. நாங்க வேணும்னு யாரையும் புறக்கணிக்கல, நாங்க யாரையும் செட்டப் பண்ணவும் இல்லை, இங்க உள்ள யாரையும் எங்களுக்கு தெரியவும் செய்யாது. நீங்களா கேட்டீங்க, உங்களுக்கு வாய்ப்பு தந்தோம். யாருக்காக அந்த வாய்ப்பு தவறி இருந்தால் பொறுத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது, எங்களுடைய இந்த பேச்சுக்கள்ல மனம் புண்படும் மனுஷன் தானே, கூட குறை நாலு வார்த்தை வந்திருக்கும். அந்த மாதிரி வந்திருந்தாலும் அதையும் மனம் பொறுத்துக் கொள்ளும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு மேற்கொண்டு சந்தேகங்கள் இருக்குமேயானால் நான் ஒரு அட்ரஸ் சொல்றோம். அந்த அட்ரஸுக்கு நீங்க தபால் போட்டீங்கன்னு சொன்னா உங்க சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய கேசட்டுகளோ அல்லது புத்தகங்களோ இலவசமாக நாங்களே என்ன செய்வோம், அதை அனுப்பி வைப்போம். நம்பர் சொல்லுங்க.